இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அந்த சிறிய வகை மீன் பாதி பேருக்கு தெரிஞ்ச, ஒரு சில பேருக்கு தெரியாத மீன் தான். ஆமாங்க, இப்போ நீங்கள் பார்த்துருக்க மீன் தான் வந்து பாறை மீன். அதாவது நாமப்பாறைன்னு சொல்லுவோம். ஏன்னா உடம்புல மஞ்சள் கலரில் கோடு இருக்குது பார்த்தீங்களா, அதனால் வந்து இந்த வகை பாறை மீனை நாமப்பாறை மீன் அப்படின்னு சொல்கிறோம். பாறை மீனில் எக்கச்சக்கமான வெரைட்டி இருந்தாலும் மோஸ்ட்லி எல்லாமே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சிறிய வகை பாறை மீன் வந்து அதிகமாக நம்ம ட்ரை பண்ணியிருக்க மாட்டோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரை பண்ணுறதுக்கும் குழம்புக்கும் சூப்பராக இருக்கும். ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரீசனபுளாக இருக்கும். சீசனில் இந்த மாதிரி ரொம்ப நிறைய கிடைக்கும். இதோட சைஸ் பார்த்திங்கன்னா பெரிய சைஸு, நம்ம உள்ளங்கை அளவுக்கு தான் இருக்கும், அதுக்கு மேலே வராது. இது சிறிய வகை பாறை மீனும் வந்து டேஸ்ட்டில் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ மீனோட கண்ணெல்லாம் பாருங்கள், நல்லா பியூர் ஒயிட்டாக இருக்குது. ஸோ பிடிச்சி கொஞ்ச நேரத்தில் ஆன மீன் தான் வந்து இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்ணும் நல்லா பியூர் ஒயிட்டாக இருக்கும். உங்கள் ஏரியாவில் இந்த மீனோட பேர் என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மீனை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.